ராஜன் மீனா தம்பதி. அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். கிருத்திகா முதல் பெண், பத்மாவதி இரண்டாவது பெண், கௌதம் மூன்றாவது பையன். கிருத்திகாவிற்கு இருபத்தேழு வயது ஆகிறது. அவள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மேனேஜராக பணிபுரிந்து கொண்டிருந்தாள். அவளுக்கு திருமணமாகிவிட்டது. இவ்வளவு நாள் வாடகை வீட்டில்தான் ராஜனும் மீனாவும் வாழ்ந்து வந்தார்கள் குழந்தைகளோடு. ராஜன் பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவரால் சொந்தமாக வீடு கட்டிக்கொள்ளவோ இடம் வாங்கிக் கொள்ளவோ முடியவில்லை. சிறுக சிறுக சேமித்து வைத்து இடம் வாங்கி வீடு கட்டினால்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கிருத்திகா ஒரே பிடிவாதமாக இருந்துவிட்டாள். அதனால் அவளுக்கு இருபத்தி ஏழு வயது வரை திருமணமாகாமலேயே இருந்தது. அது மட்டுமல்ல, ராஜனும் மீனாவும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். இருவேறு ஜாதி பெற்றவர்கள். அதனால் அவர் அவளுக்கு மாப்பிள்ளை பார்ப்பதில் பெரும் சிக்கல் இருந்தது. ஆனால் ராஜன் வேலை செய்யும் பள்ளி ஆசிரியரின் கூட உடன் வேலை செய்யும் ஆசிரியரின் மகன் திருமண மாப்பிள்ளையாக நிச்சயிக்கப்பட்டார். திருமணம் நிச்சயித்து கூட புது வீடு கட்டினால்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று கிருத்திகா பிடிவாதமாக இருக்க புது வீடு கட்டப்பட்டது. மிகவும் அழகான வீடு. ஆளுக்கு ஒரு ரூம். கிருத்திகாவிற்கு, பத்மாவதிக்கு, கௌதமிற்கு, ராஜன் மீனா தம்பதியருக்கு எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு அறை எடுத்துக்கொண்டார்கள். அருமையான மிக சிறிய அழகான அருமையான வீடாக அது இருந்தது. உடனே கிருத்திகா சம்மதம் தெரிவிக்க திருமணம் கோலாகலமாக நடந்தது. ஹைதராபாத்தில் கிருத்திகாவிற்கு மாற்றலாகி வந்தது. மாப்பிள்ளையும் அங்கே மாற்றலாகி சென்று அவர்கள் அங்கேயே செட்டில் ஆகிவிட்டனர். அடுத்து பத்மாவதி. பத்மாவதி ஐபிஎஸ் முடித்திருந்தாள். அவளுக்கு சிறு வயதிலிருந்தே போலீஸ் மீது அவ்வளவு ஒரு நாட்டம். ராஜன் அதை தடுக்கவே இல்லை. அவளுக்கு என்ன என்ன வேணுமோ, பிள்ளைகளுக்கு படிப்பு முக்கியம், பெண் பிள்ளைகளுக்கு படிப்பு மிகவும் முக்கியம் என்று பார்த்து பார்த்து செய்து வைத்தார் ராஜன். அவரே ஆசிரியராக இருந்ததால் பள்ளி விட்டு வந்தவுடன் அவரே மூன்று குழந்தைகளுக்கும் டியூஷன் எடுத்தார். எல்லா பாடங்களும் அவருக்கு மிகவும் அத்துப்படி. அதனால் அவரே படிக்க வைத்தார். அவரே எல்லா எல்லா வகையான பயிற்சியும் அவரே கொடுத்தார். அதனால் எந்த வகையான பிரச்சனையும் கிருத்திகாவிற்கும் பத்மாவதிக்கும் இருக்கவே இல்லை. ஐபிஎஸ்ஸில் அவள் வந்து தேர்ச்சி பெற்று பதவிக்காக காத்திருந்தாள். அடுத்து கௌதம். கௌதம் வயது இருபத்தி மூணு. அவன் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தான். புது வீடு. கிருத்திகாவிற்கு உடனே திருமணம் நிச்சயிக்கப்பட்டதால் எல்லாம் ஒரு ஸ்டோர் ரூமில் போட்டு வைத்திருந்தார்கள் பழைய ஜாமான்களை எல்லாம். ஒரு நாள் யாருமில்லை. மீனா திட்டிக் கொண்டே இருந்தாள். ஏண்டா கௌதம், அதை தான் எடுத்து சுத்தம் பண்ணி வையேன், ஏன் இப்படி சும்மாவே இருக்கிற? அம்மா திட்டிக் கொண்டே இருக்க இருக்க ஒரு நாள் கோபம் வந்தது கௌதமிற்கு. சரி, இன்றையாவது ஏதாவது செய்வோம் என்று யாரும் வீட்டில் இல்லை என்று அவன் போய் அந்த வேலைகளை செய்து முடிக்கலாம் என்று கதவை திறந்தான். எல் ஒரு ட்ரங்க் பெட்டி இருந்தது. அதை திறந்து பார்க்க அதில் ஒரு பட்டு துணியால் சுத்தப்பட்ட ஒரு ஆல்பம் இருந்தது. அதை எடுத்து வந்து தன்னுடைய அறையில் வைத்து பார்த்தான். பார்த்தவன் மிகவும் திகைத்து போய்விட்டான். ராஜன் மீனா தம்பதியரின் திருமண ஆல்பம் அது. எல்லா வகையான சுற்றம் சொந்தத்தோடு இருந்தது அந்த அந்த ஆல்பம். மேலும் மீனாவின் மஞ்சள் நீராட்டு விழாவின் போது எடுக்கப்பட்ட புகைப்படமாக அது இருக்க வேண்டும். சிறு வயதில் அவளை அமர வைத்து எல்லா சடங்குகளும் செய்திருந்த புகைப்படமும் அங்கு இருந்தது. பக்கத்தில் ராஜன் திரு சிறு வயதில் இருந்தால் அப்படி சிறு வயதில் இருந்தார். அப்படியானால் இவர்கள் சொந்தமாகத்தான் இருக்க வேண்டும். எல்லா எல்லா விதமான சொந்தங்களும் இவர்களுக்கு இருக்கிறது. அம்மா சாயலில் சில பேர், அப்பா சாயலில் சில பேர், தாத்தா பாட்டிகள் சில பேர், நிறைய சடங்குகள், நிறைய சம்பிரதாயங்கள், மிகப்பெரிய வீடு என்று அந்த ஆல்பம் முழுவதும் நிறைந்து காணப்பட்டது. ஆல்பத்தின் திருமண நாள் தேதியை பார்க்க அவன் அதிர்ந்து போய்விட்டான். திருமணமாகி இருபத்தி நான்கு வருடங்கள் ஆகின்றன. ஆனால் பத்மாவதிக்கு இருபத்தி ஐந்து வயதும் கிருத்திகாவிற்கு இருபத்தி ஏழு வயதும் ஆகிறது. இது எப்படி சாத்தியம்? எனக்கு மட்டும்தான் இருபத்தி மூன்று, நான் மட்டும்தான் கல்யாணம் ஆன பின் பிறந்தேனா? ஏதேதோ குழப்பங்கள் அவனுக்குள் எழுந்தன. ஊரை பார்த்தான். பத்திரிகையும் அதோடு அச்சடிக்கப்பட்டிருந்தது. தஞ்சாவூர் தஞ்சாவூர் அந்த ஊரில் ஒரு கிராமத்தில் அவ அந்த குடும்பம் இருப்பதாக எழுதியிருந்தது. ஏன் இப்படி சொன்னார்கள்? ஜாதி மாற்றி திருமணம் செய்து கொண்டதாகவும், அதனால்தான் யாரும் சொந்த பந்தம் இல்லை என்றும், அதனால்தான் கிருத்திகாவிற்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை பார்க்க முடியவில்லை, அதனால்தான் தள்ளி போகிறது என்றும் ஏன் சொன்னார்கள்? ஏன் இப்படி செய்தார்கள் என்று அவனுக்கு ஒன்றுமே ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் கிருத்திகாவிற்கு இப்பொழுது பார்த்த இடம் மிகவும் மிக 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 சரியான இடம். அவருடைய பள்ளியின் தலைமை ஆசிரியரின் மகன். அவரும் நல்ல வேலையில் இருந்தார். இரண்டு பேரும் நன்றாக செட்டில் ஆகிவிட்டார்கள். அடுத்தது பத்மாவதி. பத்மாவதிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படும் நிலையில் இருந்தது. ஒரு போலீஸ்கார குடும்பம். மூன்று தலைமுறைகளாக அவர் போலீஸ்காரராகவே இருந்தார்களாம். அதனால் பெண் ஐ ஐபிஎஸ் படித்திருந்தால் மட்டும் போதும், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று அவர்கள் அவர்களாகவே வந்து வலிய வந்து பெண் கேட்டார்கள். ராஜனும் சம்மதித்தார். அந்த குடும்பமும் மிக நன்றாக மிக நல்ல ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் நிச்சயிக்கப்பட்டிருந்தது பத்மாவதிக்கு. இன்னும் திருமணம் முடிவாகவில்லை. திருமணம் செய்யும் நாள் குறிக்கவில்லை. ஆனால் இவர்கள் ஏன் எந்த சொந்த பந்தத்தையும் அழைக்கவில்லை? எதற்காக இப்படி இருந்தார்கள்? அந்த ஊருக்கே சென்று பார்த்துவிட்டு வரலாமா என்று பார்த்த பொழுது அந்த ஆல்பத்தில், திருமண ஆல்பத்தில் எல்லா இடத்திலுமே மாப்பிள்ளை தோழனாக இப்பொழுது அப்பாவின் நண்பராக இருக்கும் மாணிக்கம் இருந்தார். சிறுவயது போட்டோ, அவருடைய சிறுவயது போட்டோ, பக்கத்தில் அவருடைய மனைவியும் இருந்தார். இவர்கள் எல்லாம் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள், நண்பர்கள். அப்படியானால் ஏன் இதை என்னிட எங்களிடம் எதுவும் சொல்லவில்லை? என்ன காரணம்? அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தாத்தா, பாட்டி, அத்தை, மாமா, மாமன் மகளாக இருக்க வேண்டும் ரா மீனா ராஜனுக்கு. அவ்வாறு தான் அவன் நினைத்தான். அன்று இரவு அதை பேசிவிடலாம் என்று முடிவு செய்தான். இரவு எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது அவன் சொன்னான், தொல்பொருள் ஆராய்ச்சி துறையில் அவன் படித்து கொண்டிருந்தான். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் தொல்பொருள் ஆராய்ச்சித்துறை எனக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. நான் தஞ்சாவூர் போக வேண்டும் என்றான். இருவரும் திடுக்கிட்டது அவனுக்கு மிக நன்றாகவே தெரிந்தது. ராஜனும் மீனாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். ஏன் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இல்லையா? வேறு எங்கேயும் கோயில் இல்லையா? ஏன் தாஜ்மஹாலை கூட போய் தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யலாமே? மீனா கேட்டாள். அம்மா, இதெல்லாம் எனக்கு தெரியாதா? அவர்கள் சொன்னது மாமன்னர் ராஜராஜ சோழனின் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில்தான். அது மட்டுமல்ல, அதை பக்கத்தில் கடாரம் கொண்டான் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கும் அந்த கோயிலையும் ஆராய்ச்சி செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். நான் போய்த்தான் ஆக வேண்டும் என்றான். சரி சரி போகலாம். ராஜன் ஏதோ ஏதோ ஒரு அரை மனதுடன் சம்மதித்தார். பிறகு இருவரும் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பேசிக்கொள்வார்கள் என்று அவன் நினைத்தது போலவே இருவரும் தனியாக வெளியே வந்தார்கள். என்னங்க, இவன் திடீர்னு தஞ்சாவூர் போறேன்னு சொல்கிறான். ராஜன் அவளை சமாதானப்படுத்தினார். இவனை யாருக்கும் தெரியாது, அவர்களையும் இவனுக்கு யாரும் தெரியாது. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் இவன் அங்கேயே போனாலும் கூட நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இவனையும் அவர்களுக்கு தெரியாது, அவர்களையும் இவனுக்கு தெரியாது. விட்டுவிடு, இதை பற்றி கவலைப்படாதே, அவன் போய்விட்டு வரட்டும் என்று கூறிவிட்டார். ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கொண்டு நான் தஞ்சாவூர் போகிறேன் என்று கூறிவிட்டே சென்றான். மாணிக்க மாமாவின் வீட்டிற்கு போனான். நான் தஞ்சாவூர் போக வேண்டும், எனக்கு அங்கே தொல்பொருள் ஆராய்ச்சியில் வேலை இருக்கிறது, கோயிலை ஆராய்ச்சி பண்ண சொல்லியிருக்கிறார்கள் எங்கள் கல்லூரியில் என்று பொய் சொன்னான். நானும் கூட வருகிறேன் என்றார். அவர் யாருக்கோ போன் செய்து பேசுவது அவனுக்கு நன்றாக கேட்டது. அப்பாவிற்காகத்தான் இருக்க வேண்டும். ஏதோ இவர்கள் எல்லோரும் சேர்ந்து மறைக்கிறார்கள். என்ன மறைக்கிறார்கள்? அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு மிகவும் ஆவலாக இருந்தது. அவனால் அதை அடக்கிக் கொள்ளவே முடியவில்லை. எப்பொழுது கிளம்பலாம், எப்பொழுது கிளம்பலாம் என்று இருந்தான். அதேபோல் மாணிக்கமும் அவனை அழைத்து கொண்டு சென்றார். அவருடைய வீட்டிற்கு தான் முதலில் சென்றனர். தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் சுற்றி பார்க்கணும்னு சொன்னியே, போயிட்டு வா. நீங்களும் வாங்களேன். இல்லை, நான் கொஞ்சம் வெளியில் போகணும் என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். அவர் நிச்சயமாக அப்பாவின் வீட்டிற்கு தான் சென்றிருப்பார் என்று அவன் நினைத்தான். சரி, போய்விட்டு வரட்டும், இன்றைக்கு போய்விட்டு வரட்டும், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று அவன் நினைத்தது போல் அடுத்த நாளும், நீ போய்விட்டு வருகிறாயா? இல்லை, இன்றைக்கு வேலை அங்கு எதுவும் இல்லை, உங்களோடே நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு அவரோடு புறப்பட்டான். வழியில் ஒரு பாட்டியை பார்த்தான். தங்க நகைகள் நிறைய அணிந்து கொண்டு, கைவளையல்கள் நிறைய, தங்க கைவளையல்கள் நிறைய அணிந்து கொண்டு அந்த பாட்டி இருந்தார்கள். அந்த காலத்து பாட்டி. அவன் பார்த்த உடனே, ராஜன் எப்படி இருக்கிறான் மாணிக்கம் என்று கேட்க, இவர்கள் தான் பாட்டியாக இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். நல்லா இருக்கிறாம்மா, அவன் அவனுக்கு என்ன, அவன் நல்லா இருக்கிறான். முதல் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டான், ரெண்டாவது பொண்ணுக்கு பொண்ணு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, பையன் படிச்சிட்டு இருக்கிறான், நல்லா இருக்கிறான் என்று சொல்ல இவனும் ஒன்றும் புரியாதவன் போல் ஏதோ கண்டுகொள்ளாதது போல் செல்லை நோண்டி கொண்டு இருந்தான். ஆனால் அவர்கள் பேசுவதிலேயே இவனுடைய கவனம் இருந்தது. எங்களையெல்லாம் எப்பயாவது நினச்சாவது பார்ப்பானா? அந்த பாட்டி கேட்க, நினச்சி பார்க்குற மாதிரியாம்மா நீங்கள் செஞ்சீங்க, எவ்வளவு துரோகம் அவனுக்கு செஞ்சிட்டீங்க, அவனால் அதை மறக்கவே முடியல. அவன் மட்டும் செஞ்சது நியாயமா? ஒரு பொண்ணுக்காக எங்களை இந்த அளவுக்கு எடுத்தெறிஞ்சிட்டு போகலாமா சொல்லு? ஒரே ஒரு நாள் பழகின ஒரு பொண்ணுக்காக இந்த அப்பா, அம்மா, சொத்து, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, அண்ணா, கூட பிறந்தவங்க யாருமே வேண்டாம்னு அவன் எடுத்தெறியலாமா சொல்லு என்று அந்த பாட்டி கேட்க இருவரும் ஏதேதோ மீண்டும் பேசி கொண்டிருந்தனர். அதை விடுங்கம்மா, அதை பற்றி இனிமேல் பேசி என்ன பிரயோஜனம்? அவன் உங்களை எல்லாம் மறந்து விட்டான், அவன் வாழ்க்கையில் அவன் செட்டில் ஆகிவிட்டான். ஆமாம், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிப்போச்சா? கல்யாணம் ஆயிடுச்சுமா, அவன் நல்லா தான் இருக்கிறா என்று சொல்லிவிட்டு மாணிக்கம் வந்து விட்டார். இவர்கள் கிருத்திகாவை பற்றி தான் பேசுகிறார்கள். கிருத்திகாவால் தான் இவர்களுக்குள் ஏதோ ஒரு பிரச்சனை. அது என்னவாக இருக்கும்?
அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. வீட்டிற்கு வந்தவுடன் போட்டு உடைத்து விட்டான். மாமா, நான் ஆல்பத்தில் பார்த்தேன், என் அப்பாவின் கல்யாண ஆல்பம். அதில் எல்லா ஃபோட்டோவிலையும் நீங்கள் இருந்தீங்க. நான் பார்க்க வந்தது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலில் இல்லை, எங்கள் சொந்தக்காரங்களையெல்லாம் நான் பார்க்கணுன்னு தான் நான் வந்தேன். இங்கே வந்து பாட்டியை தான் பார்த்தேன். என்ன பிரச்சனை நடந்தது என்று அவன் துருவி துருவி கேட்க வேறு வழியே இல்லாமல், அப்பா கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், என்கிட்ட சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா நான் அந்த பாட்டியவே போய் என்ன நடந்ததுன்னு கேட்பேன் என்று அவன் மிரட்ட ஆரம்பித்தான். வேறு வழியே இல்லாமல் மாணிக்கம் சொல்ல ஆரம்பித்தார். ராஜனும் மீனாவும், ராஜனுக்கு அத்தை பெண் மீனா, தாய்மாமன் மகன்தான் ராஜன் மீனாவிற்கு. இருவருக்கும் சிறு வயதிலிருந்தே திருமணம் என்று முடிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த போட்டோ ஆல்பத்திலும் இருவரும் சிறு வயதிலிருந்தே ஒவ்வொரு வருடமாக ஒவ்வொரு போட்டோ எடுத்து வைத்திருந்தார்கள் திருமணம் முடியும் வரை. அது இப்பொழுது வரையும் அது தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. அதையும் கௌதம் பார்த்தான். திருமணமாகி அடுத்த நாள் ராஜனுக்கும் மீனாவும் கோலாகலமாக திருமணம் நடந்தது. எல்லா விதமான சொந்தங்களும், எந்த விதமான வரதட்சணையோ மற்றதோ பேச வேண்டியதோ ஜாதகம் பார்க்க வேண்டியதோ எதுவுமே எந்த விதமான தேவையும் இருக்கவில்லை. சிறு வயதிலேயே முடிவு செய்யப்பட்டது. தாத்தா பாட்டி எல்லோரும் அமர்ந்து அழகான திருமணமாக அது நடந்தது. மிக மிக கோலாகலமாக திருமணம் நடந்தது. அடுத்த நாள் எங்கள் குல வழக்கப்படி திருமணமாகி அடுத்த நாள் பழனிக்கு போய் வர வேண்டும், இருவரும் பழனிக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அனுப்பி வச்சாங்க. அந்த பழனிக்கு போயிட்டு வந்தது தான் ராஜனின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டது. ராஜனும் மீனாவும் அதிகாலையிலேயே பழனிக்கு சென்று விட்டனர். நாலரை மணிக்கு நடை திறக்கப்பட்டவுடன் படிகளில் ஏறி இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு, சின்ன வயது தம்பதிகள் இல்லையா, போட்டி போட்டுக்கொண்டு மேலே ஏறி சென்று இடம் பிடித்தனர். அப்பொழுது அந்த குழந்தை அங்கு நின்று கொண்டிருந்தது. அது யார் என்று தெரியவில்லை. அழுது கொண்டு அது பாட்டில் நின்று கொண்டிருந்தது. இந்த அதிகாலையில் இப்பொழுதுதான் சாமி தரிசனமே இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இப்பொழுது யார் கொண்டு வந்து விட்டுவிட்டு போயிருப்பார்கள், எதுக்காக இது அழுது கொண்டு இருக்கிறது என்று போய் யாருடன் வந்தா என்று ராஜன் கேட்க, அப்பாவுடன் வந்தேன் என்றது அந்த குழந்தை. அது ஒரு இரண்டு வயது குழந்தையாக இருக்கும். அப்பாவுடன் வந்தேன் என்றது. அப்பா எங்கே என்றவுடனே தெரியவில்லை என்று கூறிவிட்டது. அது தலையை ஆட்டி ஆட்டி காண்பித்தது. சரி, இதை இங்கே எப்படி விட்டுட்டு போகிறது, கொஞ்சம் தூரம் விட்டுட்டு விட்டு விட்டு ராஜன் போக அவனுக்கு மனமே வரவில்லை. சரி, எடுத்துக்கொண்டு கோயிலை சுற்றி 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 வந்து மீண்டும் படிகளில் இறங்கி வந்து எங்கே எங்கேருந்து வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ அந்த குழந்தையிடம் கேட்க அது அந்த அளவிற்கு அதுக்கு விவரம் போதவில்லை. கோயில் நிர்வாகத்திடம் அந்த குழந்தையை எடுத்து சென்றான். இதை யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை ஏற இறங்க அவர் பார்த்தவர் அந்த குழந்தையின் அடையாளங்களை, அது போட்டிருந்த கவுனின் அடையாளங்களை, அதனுடைய முக அமைப்பு, கலர் எல்லாமே அவர் மைக்கில் சொல்ல ஆரம்பித்தார். சார், இது கீழே பழனி படிக்கட்டில் கீழே இருந்து ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இது பரவும். நிச்சயமாக இதை விட்டுட்டு போயிருந்தாங்க தெரியாமன்னா கண்டிப்பாக அவங்க திரும்பி வந்துடுவாங்க. அன்ன வரைக்கும் அந்த குழந்தைங்க வேணா உட்கார வச்சுட்டு போங்க, அந்த அறையில் வேறு யாருமே இல்லை. ராஜன் இது என்னிடமே இருக்கட்டும் என்று கூறிவிட்டு தன்னுடைய செல் நம்பரை அவரிடம் கொடுத்தான். அப்படி ஒரு வேளை யாராவது வந்தாங்கன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்க, நான் இப்போ கோயிலுக்குள் போகிறேன் என்றான். சரி என்று அவரும் சொல்லிவிட்டார்.
ராஜன் குழந்தையை எடுத்துக்கொண்டே கோயிலுக்கு சென்றான். சுவாமி தரிசனம் முடிந்து மீனாவிற்கு அந்த குழந்தை மிகவும் பிடித்து போனது. இருவரும் மாற்றி மாற்றி தூக்கி கொண்டு வந்தார்கள். வீட்டிலிருந்தே சாப்பாடு கட்டி கொண்டு வந்திருந்ததால் மூன்று பேரும் அமர்ந்து அதை அதற்கும் ஊட்டிவிட்டாள் மீனா. அது நன்றாக சாப்பிட்டது. நல்ல பசியில் இருந்தது போல் தோன்றியது அந்த குழந்தையை பார்த்தால். சாப்பிட்டவுடன் தூங்கிவிட்டது. திரு மீண்டும் பத்து மணி இருக்கும். காலை பத்து மணி. மீண்டும் அலுவலகம் வந்தான் ராஜன். யாரும் வரலையா? யாரும் வரலையே சார் அவர் சொல்லிவிட்டு அவர் வேலையை பார்க்க ஆரம்பித்தார். மீண்டும் பன்னிரெண்டு மணி. திருப்பும் திரும்பவும் போய் கேட்டான். யாரும் வரலையா? யாரும் வரல. திருப்பும் நான்கு மணி. திரும்பவும் போய் கேட்க யாரும் வரலையா? யாரும் வரல. சரி, கொஞ்ச நேரம் தங்கரதம் வந்துட்டு போகட்டும். தங்கரதம் வந்து சென்று நிலையில் நின்றது. அப்பொழுதும் வந்து கேட்டான். யாரும் வரவில்லை. அவரிடம் கேட்டான், இது எப்படி இப்படி தனியாக வந்திருக்கும்? இல்லை சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. இதனுடைய அம்மா செத்துருப்பாங்க, அல்லது வேற யார் கூடயாவது ஓடி இருப்பாங்க. அப்பாவால் இதை சமாளிக்க முடியாமல் அல்லது இன்னொரு பொண்டாட்டி அவர் கட்டிட்டு வந்திருப்பாரு, அதுங்களுக்கு அவளுக்கு வந்து இதை பிடிக்காம போயிருக்கும். இந்த மாதிரி பிடிக்காம போகிற குழந்தைங்கள அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாவோ அப்பா வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாவோ கொண்டுட்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க சார். இது நிறையா நடக்கும். நீங்கள் காலையில் சொல்லும்பொழுது மணி அஞ்சு மணி இருக்கும் சார். அஞ்சு மணியிலேருந்து சொ நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். குழந்தை போட்டிருக்கிற உடையினுடைய அமைப்பு, நிறம் எல்லாமே நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இந்நேரம் குழந்தைய தொலைச்சவங்க வந்திருந்தாந்தா இந்நேரம் வந்திருப்பாங்க. சரி, இப்போ இந்த குழந்தைய என்ன செய்யறது? இங்கேயே விட்டுட்டு போங்க. விட்டுட்டு போனால் நீங்கள் த இதுக்குன்னு தனியாக ஏதாவது வச்சுருக்கீங்களா? அங்கே வச்சு இதை வளர்த்த போகிறீங்களா? அப்படியெல்லாம் வளர்த்துறதா இருந்துச்சுன்னா இந்த கோயிலே பத்தாது சார். அவ்வளோ குழந்தைங்களை இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன செய்ய போகிறீங்க? அவர் சொன்னது ராஜனின் இடி நெஞ்சில் இடியாக இறங்கியது. அது பிச்சை எடுத்து பொழைச்சிக்கும் சார். பிச்சை எடுத்து பொழைச்சிக்குமா? நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க? இது சின்ன குழந்தை சார். இங்கே இங்கே சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, கை குழந்தைங்களையும் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. அதெல்லாம் இங்கே இருக்கிறவங்க யாராவது பிச்சைக்காரங்க தான் எடுத்து வளர்த்துவாங்க. அதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க பிச்சை எடுத்து அப்படியே பொழைச்சிக்குவாங்க. சார், இது எப்படி இப்படி சொல்கிறீங்க? ஏகப்பட்ட நாங்களும் நிறையா நிர்வாகத்தில் வச்சு நிறையா ஸ்கூல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எங்களால் சரி கட்ட முடியாத அளவுக்கு குழந்தைங்களை கொண்டுட்டு வந்து விடுறாங்க. இப்போ தான் நான் அதிகாலைங்கிறதுனால எங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இப்போல்லாம் வந்து போலீஸ் பாதுகாப்பு போட்டு நாங்கள் குழந்தைங்களை யாருமே விட்டுட்டு போகாத மாதிரி பார்த்துக்குறோம். இல்லைன்னா நான் இங்கே இல்லைன்னா என்ன, பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் விட்டுட்டு போவாங்க. பஸ் ஸ்டாண்டில் இல்லைன்னா என்ன, வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு போவாங்க. விட்டுட்டு போகணுங்கிறத முடிவாயிட்டா எங்கே விட்டுட்டு போனால் என்ன சார் என்று சொல்ல, அதை அப்படியே உட்கார வச்சுட்டு போங்க அவன் என்று சொல்ல, அதை பார்த்தவுடன் அவனுக்கு இதயமே நொறுங்கி போய்விட்டது. இதை இப்படியெல்லாம் விட்டுட்டு என்னால் போக முடியாது. அவனுக்கு மிக நன்றாக புரிந்து போனது. அந்த குழந்தையை அப்படியே விட்டுவிட்டு அவனால் போக முடியாது என்று. மீனாவும் அதை மிக நன்றாக புரிந்து கொண்டாள். ஏங்க, இதை நம்ம குழந்தையாவே நினச்சிக்கிட்டு வளர்த்தலாம். இங்கே ஏதாவது ஒன்று முருகன் கொடுத்தாருன்னு நினச்சிக்கலாமே. இந்த குழந்தை நமக்காக முருகனே கொடுத்த மாதிரி நினச்சிக்கலாம். வாங்க, இதை எடுத்துக்கிட்டே போகலாம் என்று சொல்ல, அந்த அலுவலக அலுவலக நிர்வாகி மிகவும் பெருமையுடன் சம்மதித்தார். உங்களை மாதிரி எல்லாம் இருந்துட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும் சார். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நல்லா வளர்த்துங்க. காலையிலேருந்து இதை தூக்கிட்டு நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க.
கண்டிப்பாக இது உங்ககிட்ட வளர்ந்தாதான் நல்லா வளரும். முருகனே இதை கொடுத்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க, இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டார். ஆனால் வீட்டிற்கு வந்தவுடன் மிகப்பெரிய பிரளயம், சூறாவளி எல்லாம் சுழட்டி சுழட்டி அடிக்க ஆரம்பித்தது. யாருமே அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது என்ன ஜாதியோ, யாருக்கு பிறந்ததோ, இதை எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்க, கோயிலே விட்டுட்டு வர வேண்டித்தானே, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு எங்கடா வந்துச்சு? ராஜன் பயங்கரமாக திட்டு வாங்கப்பட்டான். ராஜனுக்கு திட்டு விழுந்து கொண்டே இருந்தது. இதை இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. ராஜனுடைய அண்ணன், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, தாத்தா எல்லோருமே சொல்லிவிட்டார்கள். மீனாவுடைய அப்பா அம்மாவும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த குழந்தை நமக்கு வேண்டாம், இது யாருக்கு பிறந்ததுன்னு தெரியல, எப்படி பிறந்ததோ, எங்கே பிறந்ததோ, இதை எதுக்கு தூக்கிட்டு வந்து நான் வளர்த்துறேன்னு சொல்லிட்டு வளர்த்துறீங்க, இது என்ன ஜாதியாக இருக்குமோ, என்ன ஜாதியாக வேணாலும் இருந்துட்டு போகுது, இனிமேல் நம்ம ஜாதியை நினச்சி நாங்கள் வளர்த்திட்டு போகிறோமே, இதுக்கு பத்து பைசா கூட நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் குழந்தை மாதிரி வளர்த்திக்குவோம், உங்கள் குழந்தை மாதிரி நீங்கள் வளர்த்திக்குவீங்க, ஆனால் நம்ம சொந்தக்காரர் இதை ஒத்துக்குவாங்களா என்று கூற மிகப்பெரிய பயங்கர சண்டை நடக்க ஆரம்பித்தது. ராஜன் எந்த காரணத்தை கொண்டும் அந்த குழந்தையை விட்டு கொடுக்க ராஜன் மீனாவும் ஒப்புக்கொள்ளவே இல்லை. அங்கே கொண்டுட்டு போய் விட்டுறலாம், இங்கே கொண்டு போய் விட்டுறலாம், யாராவது குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்துடலாம், ஏதேதோ யாரோரோ சொல்ல அவன் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. இறுதியாக அவனுடைய அம்மா, சரி குழந்தை என்கிட்ட இருக்கட்டும், கொஞ்ச நாள் இருக்கட்டும், ஒரு பத்து நாள், அப்புறம் ஏதாவது யோசனை பண்ணி முடிவு செய்வோம் என்று கூறினாள். அம்மாவின் மீது இருந்த அதிபயங்கர நம்பிக்கையில் ராஜன் அவளிடம் குழந்தை குழந்தையை கொடுத்தான். இரவு எல்லோரும் தூங்கிவிட்டார்கள். பயணக்களைப்பு எல்லாம் கழித்து காலையில் ஏழு மணிக்கு ராஜன் எழுந்திருந்த போது குழந்தை எங்குமே காணவில்லை. எங்கம்மா குழந்தை? அதை தாத்தா எடுத்துட்டு எங்கேயோ வயலுக்கு ஆத்தோரமாக போகிறேன்னு சொல்லி போனாரடா. அப்படியா? அவனுக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் சேர்ந்து அந்த குழந்தை மிக அழகான குழந்தை, அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்று அவன் நினைத்தான். பத்து மணி ஆகியும் குழந்தை வரவில்லை. எங்கம்மா குழந்தை? அது எங்கேயோ வரவே இல்லடா. தாத்தா மட்டும் தனியாக வந்தார். யாருமே அதற்குண்டான பதிலை சொல்லவில்லை. அப்பொழுது ராஜன் பயங்கரமாக சத்தம் போட்டு அங்கிருக்கும் வேலையாட்களை பிடித்து திட்ட, அதை கொண்டுட்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு வந்துட்டாங்க சார், காலையில் நாலரை மணிக்கே கொண்டுட்டு போயிட்டாங்க. ராஜனுக்கு இடி இதயத்தில் இறங்கியது. எவ்வளோ அழகான, ஐயோ அது இந்த வெயிலில் எங்கே எப்படி கஷ்டப்படுதோ, என்ன ஆச்சோ. மீனாவுக்கு பதை பதைப்பாக இருந்தது. எங்கு ஓடுவது, எங்கு தேடுவது? பஸ் ஸ்டாண்டில் இருந்தால் அந்த குழந்தை இப்பொழுது பஸ் ஸ்டாண்டில் இருக்குமா? அஞ்சு மணிக்கு கொண்டுட்டு போய் விட்டுட்டு வந்துட்டான்னு சொல்கிறாங்க, இப்போ மணி பதினொன்று ஆகுது, என்ன பண்ணுறது? உன்னை நம்பித்தானமா அந்த குழந்தையை கொடுத்தேன், எவ்வளோ அழகாக பேசி ஏமாத்திட்டேல்ல, ஒரு தாய் இந்த காரியத்தை செய்யலாமா? அதுவும் ஒரு குழந்தை தானே. ராஜனுக்கு தாய் என்றும் பாராமல் என்ன பேசுவதென்றே தெரியாமல் கண்டபடி பேசிவிட்டான். அதுவரை அவன் சாப்பிடவே இல்லை. மீனாவை அழைத்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் அந்த ஊரின் தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லும் தேடினான். எங்குமே கிடைக்கவில்லை. என்ன செய்வதென்றே புரியவில்லை. முருகா, நீ கொடுத்த குழந்தை நீயே பிடுங்கிக்கிட்டியா? அது எங்கே போய் எவ்வளோ கஷ்டப்படுதோ, நான் நல்லா வளர்த்துவேன்னு உன்கிட்ட நான் உறுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆனால் என்னால் இப்போ அந்த குழந்தையை கண்டுபிடிச்சி கூட எடுக்க முடியல. இருவரும் இருசக்கர வாகனத்தில் எங்கு போவதென்றே தெரியாமல் பசியில் வாடி வதங்கி போய் கொண்டு இருக்கும் பொழுது அம்மா என்று ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்த மீனா திடுக்கிட்டாள். ஒரு பிச்சைக்காரன் தோளில் அந்த குழந்தை போய் கொண்டிருந்தது. நிறுத்துங்க நிறுத்துங்க என்று கத்தி நிறுத்த சொல்லி அந்த பிச்சைக்காரனிடம் போய், இந்த குழந்தை எப்படி நீ தூக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் இதை நான் தூக்கிட்டு வரல, என்கிட்ட ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்து இதை வச்சு நீ பிச்சை எடுத்து பொழைச்சிக்கான்னு சொல்லி கொடுத்தாரு.
என்று அவன் கூற ராஜனுக்கு பற்றி கொண்டு வந்தது. எவ்வளவு பெரிய துரோகம், ஒரு பிச்சைக்காரனிடம் கொண்டு போய், அதுவும் இது இவ்வளவு அழுக்காக இருக்கிற ஒருவனிடம் கொண்டு போய் இந்த அழகான குழந்தையை கொடுப்பதா? என்ன என்ன மனிதர்கள் இவர்கள்? அவனால் தன்னுடைய பெற்றோர்களை மன்னிக்கவே முடியவில்லை. தன்னுடைய அம்மாவா அந்த காரியத்தை செய்தார்? அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. உடனே அந்த குழந்தையை வாங்கி கொண்டு அவன் கையில் இருந்த காசையெல்லாம் எடுத்து அவன் கையில் கொடுத்துவிட்டு, ரொம்ப நன்றி இந்த குழந்தையை கொடுத்ததுக்கு என்று கூறிவிட்டு வந்துவிட்டான். அதற்கு முன்னால் முதல் நாளில் எல்லோர் காலிலும் விழுந்து விழுந்து இந்த குழந்தைக்காக அவன் கேட்டது அவனு அவனுக்கே அவன் நினைத்து அவமானமாக இருந்தது. இந்த குழந்தைக்காக அப்படி கேட்டு கடைசியாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறிவிட்டு இப்படி கொண்டு போய் ஒரு பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதை உடனே குளிப்பாட்டி தலை சீவி விட்டு உடனே எடுத்துக்கொண்டு வந்து விட்டார்கள். இந்த குழந்தை இங்கே இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்க வேண்டாம். ஒரேடியாக எல்லோருடைய பதிலும் அதுவாக இருந்தது. வேறு வழியே இல்லை. தங்களுடைய உடைமைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பத் தொடங்க ரா ராஜனின் அப்பா சொன்னார், ஒரு கைப்பிடி மண் கூட உனக்கு கிடையாது. எந்த ஒரு சொத்தும் நீங்கள் இதை எதிர்பார்க்க வேண்டாம், சொந்தத்தையும் எதிர்பார்க்க வேண்டாம் என்று அவர் கூற மீனாவின் அப்பாவும் சொல்லிவிட்டார், ஒரு பவுன் நகை கூட நாங்கள் போட மாட்டோம், போட்டதையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு போயிடு. இருவரும் வேறு வழியே இல்லை. உடுத்திய ஆடைகளோடு குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து விட்டார்கள். இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் பழனிக்கே போகலாம் என்றான் ராஜன். மீண்டும் இருவரும் பழனிக்கே போனார்கள். பழனிக்கு போய் அந்த குழந்தைக்கு மொட்டையடித்து அந்த குழந்தையின் பெயர் என்ன என்று கேட்க அது சுபா என்று சொன்னது. அந்த பெயர் வேண்டாங்க, நாமளே புது பெயர் வச்சு புது குழந்தையா நாம் வளர்த்துவோம். இது பேர் கிருத்திகா. கிருத்திகா அன்னைக்கு தானே பழனிக்கு வந்தோம், முருகன் கொடுத்த குழந்தையா இதை வச்சுக்குவோம், இது பேர் கிருத்திகான்னு பேர் வச்சு வளர்த்துவோம். மொட்டையடித்து அதற்கு காது குத்தி என்னென்ன செய்யணுமோ செய்துவிட்டு சென்னை வந்து விட்டார்கள். அந்த குழந்தையை தங்கள் குழந்தையாகவே நினைத்து வளர்க்க ஆரம்பித்தார்கள். அவனுடைய நண்பன் ராஜனுடைய நண்பன் மாணிக்கத்திற்கும் சென்னையிலேயே வேலை கிடைக்க அவனும் சென்னையிலேயே வந்து குடும்பத்தோடு அவனும் வந்து செட்டில் ஆகிவிட்டான். குடும்பம் மிக நன்றாக ஓடிக்கொண்டிருந்தது. மீனாவிற்கும் ஆசிரியை வேலை கிடைத்தது. ஆசிரியர் ஆசிரியை. அந்த குழந்தைக்கும் பள்ளி செல்லும் பருவம் வந்துவிட்டது. மூன்று பேருமே காலையில் எழுந்தவுடன் குழந்தையை எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு சென்று விடுவார்கள். சாயங்காலம் வந்து விடுவார்கள். இப்படியே போய் கொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் திருப்பதிக்கு போனார்கள். அங்கு ஒரு குழந்தை, பத்மாவதி தாயார் கோயிலில் ஒரு குழந்தையை யாரோ அந்த பணியாளரிடம் விட்டுவிட்டு வரு நான் திரும்பி வந்து விடுகிறேன், வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றவர்கள் வரவில்லை. இவர்கள் சென்ற நேரம் சாயங்காலம். இந்த குழந்தை யாருமே வாங்கிக்கல. மேலே கொண்டுட்டு போய் அங்கே கோயிலில் கொடுத்துடலாம், அந்த நிர்வாகம் என்னமோ பண்ணிக்கிட்டோம் என்று சொல்ல, ஐயா இதை நாங்கள் வளர்த்துக்கிறோம், எங்ககிட்ட கொடுங்க என்று அந்த அந்த குழந்தையை வாங்கி கொண்டார்கள். அதன் பெயர் என்னவென்றே தெரியவில்லை. அது பெயர் சொல்லும் அளவிற்கு வளரவும் இல்லை. அதன் பெயர் பத்மாவதி என்று பெயர் வைத்தாள் மீனா. திருப்பதியில் ஒரு குழந்தை, பழனியில் ஒரு குழந்தை, அருமையான குழந்தைங்க நமக்கு. இருவரும் சிரித்து கொண்டு எடுத்துக்கொண்டு வந்து குழந்தைகளை வளர்க்க ஆரம்பித்தார்கள். மீனாவும் ஆசிரியை, ராஜனும் ஆசிரி ஆசிரியர். சம்பளம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாடகை வீட்டில் தங்கி அழகாக இரண்டு பெண் குழந்தைகளுடன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
இப்படியாக வாழ்க்கை ஓடிப்போனது. ராஜனுக்கு கிருத்திகா மீது அவ்வளவு அன்பு இருந்தது. ஏனோ தெரியவில்லை. அவளை ஒரு சின்ன காயம் கூட அவள் மீது விழுந்து விடக்கூடாது. மீனாவிற்கும் அப்படித்தான். ஏனென்றால் அவர்கள் பார்த்த நிலையில் அழுது கொண்டு இந்த பழனி கோயிலின் வாசலில் நின்று கொண்டிருந்த அந்த குழந்தை எப்பொழுதுமே அவனுக்கு ஞாபகம் இருந்து கொண்டே இருந்தது. எப்பொழுதுமே அவன் இப்பொழுது திருமணமாகி கிருத்திகா உண்டாயிருப்பதாக செய்தி வந்தவுடன் ராஜன் கதறி கதறி அழுதான். உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை நான் அமைச்சு கொடுப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. நீ மிக நல்ல நிலைமைக்கு நீ வந்துட்ட. உனக்கு கடைசி வரைக்கும் இந்த உண்மை தெரியாமையே இருக்கட்டும். நானே உனக்கு அப்பாவாகவும் மீனாவே உனக்கு அம்மாவாகவும் எப்பவும் இருக்கணும். இது என்றைக்குமே மாறக்கூடாது என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அந்த மாற்றம் இப்பொழுது வந்துவிட்டது அவனுக்கு தெரியவில்லை. கௌதம் மீண்டும் அந்த தாத்தா பாட்டியின் வீட்டிற்கு சென்றான். எல்லாவற்றையும் மாணிக்கம் ஒப்பித்து விட்டார், ஒன்றே ஒன்றை தவிர. மீண்டும் சென்றான். அப்பொழுது பத்மாவதியும் கிருத்திகாவும் என்னுடன் பிறந்தவர்கள் இல்லை, அவர்கள் வேறெங்கிருந்தோ வந்தவர்கள். அதனால்தான் இவர்களுக்கு பிரச்சனை. அங்கு சென்றான். அவர்கள் அந்த குடும்பம் அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. கோலாகலமான குடும்பம், மிகப்பெரிய வீடு, தாத்தா பாட்டி, மீனாவுடைய அப்பா அம்மா அனைவருமே இருந்தார்கள். யாருமே இறந்து போகவில்லை. எல்லோரும் மிக நன்றாக இருந்தார்கள். அப்பொழுது அவன் ஒரு பெண்ணை கண்டான். அவள் பெயர் தீபிகா, மீனாவின் அண்ணன் பெண், அவனுக்கு முறை பெண். அவளை பார்த்ததும் அவனுக்கு மிகவும் பிடித்து போனது. நான் தான் உன்னுடைய அத்தை பையன் என்று கூறிக்கொள்ளலாம் என்று அவனுக்கு துடியாய் துடித்தான். அவளுக்கும் அவனை பிடித்து போனது. அவள் பார்வையிலேயே அவனுக்கு மிக நன்றாக தெரிந்தது. கிருத்திகாவும் பத்மாவதியும் இல்லை என்றால் நிச்சயம் இந்த திருமணம் மிக நன்றாக நடக்கும். அவர்களுக்கு பிரச்சனை கிருத்திகாவும் பத்மாவதியும் மட்டும்தான், மற்றவது எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்பா ஏனோ இப்படி செய்கிறார், இத்தனை பேரை விட்டுவிட்டு அந்த குழந்தையை எடுத்துட்டு வராமல் இருந்தால் என்ன? ஏதேதோ அவன் யோசிக்க ஆரம்பித்தான். தீபிகாவின் நினை நினைப்பு அவனை பத்மாவதியையும் உடன் பிறந்த உடன் பிறக்காத உடன் வளர்ந்த கிருத்திகாவையும் பத்மாவதியையும் வெறுக்க வைத்தது. இனி என்ன நடந்தது என்பதை நாளைக்கு பார்க்கலாம்.